ஒரு திரைப்படத்துல ஒரு பாடல் வருது அப்படின்னா அந்த பாடலுக்கு முன்னால் வரக்கூடிய சீன் இருக்குல்ல, பாடலுக்கான சீன், அது ரொம்ப முக்கியம். அந்த காட்சி சில நிறைய படங்கள்ல சம்பந்தம் இல்லாம ஒரு காட்சி, அதுக்கு சம்பந்தம் இல்லாம ஒரு பாடல் வரும். ஆனா அந்த பாடல் இந்த இடத்துல ஒரு பாடல் வேணும்னு நமக்கு தோணும் அந்த காட்சியை பார்க்கும்போது. அது மாதிரி இந்த பாடல்ல ஒரு அழகான ஒரு காட்சி இருக்கும். நம்ம ரெட்டை ஞானிகள் அத்தியாயத்தை பத்தி அத்தியாயத்துல பேசிட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது கமலோட பாடல்கள் எப்பவுமே அந்த பாடலுக்கான சூழல் ரொம்ப அழகா இருக்கும். சத்யா படத்துல வந்து ரொம்ப அற்புதமான ஒரு அழகான ரொமான்டிக்கான ஒரு சூழல். முதல் முறையா காதலியை கூப்பிட்டு காதல் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பிறகு கூப்பிட்டு வெளியே வராரு. வெளியே வந்து அந்த எதிர்பாராத நேரத்தில் அந்த காதலியை இதழ் முத்தம் வழக்கம் போல் கமல் பதித்து விடுகிறார். உடனே பாடல் ஆரம்பிக்கும். ஒரு கோவில் மணி மாதிரி ஒரு சத்தம், ஒரு 4 சவுண்ட் வரும். அப்புறம் அப்படியே ஒரு புல்லாங்குழல் சத்தம், அதுக்கப்புறம் வேற ஒரு சத்தம். அப்புறம் பாடல் முடியும் போது ஏதோ அருவி வந்து விழுற மாதிரி, ஏன்னா ஒரு சருகுகள் வந்து மொத்தமா சேர்ந்து அப்படியே சருகின் மேல் காற்று வந்து அப்படியே காற்று அந்த சருகை தடவி கொண்டே செல்வது போல் ஒரு சவுண்ட். நான் இந்த பாடலை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி நண்பர்கள்ட்ட பேசிட்டு இருந்தேன். ஒரு பாட்டுக்கு தொடங்குறதுக்கு முன்னாடியான ஒரு இசை இருக்குல்ல, அந்த இசையில இவ்வளவு வேரியேஷன் காமிச்சிருக்காரு, இவ்வளவு விஷயங்கள் பண்ணியிருக்காருல்ல, ஒரு பெரிய வித்தைகள் காமிச்சிருக்காருல்ல, இதை ஏன் இன்னைக்குள்ள பாடல்கள் செய்யல அப்படின்னு கேட்க வேண்டிய ஒரு சூழல் வந்துச்சு. ஏன் செய்யலைன்னு அவங்ககிட்ட பதில் இருக்காது. இதை ராஜா செஞ்சதுனாலதான் நமக்கு வந்து ராஜா அந்த அளவுக்கு நேசிக்கிறோம்னு நினைக்கிறேன். அவ்வளவு அழகா இருக்கு, அவ்வளவு இடத்துல இவ்வளவு இசை. அப்படி கேட்டவொன்னு அப்படி சிலிர்க்கிற மாதிரி அந்த முன்னிசை முடியும் போது அப்படியே வந்து ஒரு ஒரு புல்லரிப்புன்னு சொல்லுவாங்க, அப்படி ஒரு மாதிரியான ஒரு உணர்வு அந்த பாடல் முன்னிசையை கொடுத்துருது.
வளையோசை கல கல கலவென கவிதைகள் படிக்குது குழு குழு தென்றல் காற்றும் வீசுது.
வளையோசை கலகல கலவன கவிதைகள் படிக்குது, குழு குழு தென்றல் காற்றும் வீசுது, தனனான தன. இப்படி ஒரு டியூனை போட்டா எப்படி ஒரு மனுஷன் லிரிக்ஸ் எழுத முடியும்? வாலி கேட்டாரா இது எப்படி நான் எழுதுறது அப்படின்னு கேட்டா, இந்த ரெட்டை கிளை மாதிரி ஒரு வார்த்தைகள் வந்து தொடர்ந்து வந்துட்டே இருக்கும், ரெண்டு வாட்டி ரெண்டு வாட்டி, அது மாதிரி எழுதிடவா அப்படின்னு சொல்லிட்டு ராஜா கேட்டுக்காத ரெட்டை கிழவி அப்படின்னா வாலியை விளக்கம் கொடுத்திருக்கிறார். அந்த மாதிரி வாலி கொஞ்சம் கடினமான வரிகள் எழுத ராஜா சொல்லியிருக்காரு, இல்ல இது வந்து Lata Mangeshkar பாட போறாங்க, நீங்க ரொம்ப கடினமான வார்த்தைகள்லாம் கொடுத்தீங்கன்னா வந்து கஷ்டமா இருக்கும், ஸோ தான் கொஞ்சம் ஈஸியா தொடர்ந்து வர்ற மாதிரி எழுதுங்க அப்படின்னு அப்புறமா தான் அவர் அந்த ரெட்டை கிளி வலையோசை கலகல கலவன கவிதைகள் படித்திட குழு குழு தென்று குழு குழு கலகல இது மாதிரி வார்த்தைகளை போட்டு கலகல குழு குழு இதெல்லாம் ஒரு பாடலுக்கான வார்த்தைகளா கிடையாது. ஆனா எவ்வளவு அழகா அந்த டியூனுக்கு வந்து உட்காருது பாத்தீங்களா, அதுதான் அந்த டியூனோட ஒரு வேல்யூ. ஒரு டியூன் ஒரு இசை அவ்வளவு அழகா இருந்துச்சுன்னா அதுல நீங்க என்ன எழுதினாலும் வந்து ஹிட்டு தான். என்ன எழுதினாலும் அது நமக்கு பிடிக்கும். இல்லைன்னா கலகல குழு குழு இதெல்லாம் நம்ம கேட்க முடியுமா? ஆனா பாருங்க, வளையோசை கலகல கலவன கவிதைகள் படிக்குது, குழு குழு என்றால் காற்றும் வீசுது அப்படிங்கும்போது எவ்வளவு அழகா இருக்குல்ல. லதா மங்கேஷ்கரோட வாய்ஸ் கூடவே எஸ்பிபியோட வாய்ஸ், ஐயோ அற்புதமான இருக்கும், அற்புதமான ஒரு பாடல் இது.
பாடல் வந்து அவ்வளோ ஒவ்வொரு ஒரு ஃபர்ஸ்ட் பல்லவி முடிஞ்சதுக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு இடையிசை தனியா இருக்கும். அடுத்த இடையிசையில முதல் சரணம் முடிந்து ரெண்டாவது சரணத்துக்கு முன்னாடியான இடையிசையில ஒரு பெரிய மேஜிக்கை காட்டியிருப்பாரு. பயங்கரமா டோட்டலா இந்த பாடலை விட்டு வேற எங்கேயோ நம்மளை அழைத்து செல்வது போல் ஒரு இடையிசை அமைச்சிருப்பாரு. அந்த ஒரு கோரசம், அந்த இசையில் ஒரு அமைதியை காட்டியிருப்பார். ஒரு அமைதியை கொண்டு வந்து அப்புறமா இசை இன்னும் உச்சஸ்தாயில் கொண்டு போற ஒரு ஒரு ஏற்ற இறக்கங்கள் நிகழ்த்துவார் எப்பவுமே ராஜா. அது இந்த பாடல ரொம்ப அற்புதமா இருக்கு. குறிப்பா இந்த பாடலோட டியூன் வந்து ராஜா சினிமாவுக்காக பண்ணது கிடையாது. அவரோட ஒரு மியூசிக் ஆல்பத்துக்காக வாசிக்க வச்ச இந்த டியூனை வந்து கமல் கேட்டு பிடிச்சி போய் கமலுக்காக பண்ணி கொடுத்த பாடல் தான் இது. ஸோ அவ்வளோ அற்புதமான ஒரு பாடல். லிரிக்ஸ் வந்து வாலி அவ்வளோ அற்புதமா எழுதிட்டாரு. அதுல பாடல் ஒரு காதல் பாடல் முழுக்க முழுக்க. இந்த காதல் பாடலுக்கும் இந்த சூழலுக்கும் இல்லாத ஒரு வரி அதில் எழுதியிருப்பாரு. ராகங்கள் தாளங்கள் நூறு ராஜா உன் பேர் சொல்லும் பாரு. இளையராஜாவுக்காக எழுதிய வரி தான். இந்த பாடலுக்கு அந்த வரி தேவையில்லைனாலும் அவ்வளவு அழகா இருக்கு. ராகங்களும் தாளங்களும் ராஜா உன்னோட பேர் தான் சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு அற்புதமா எழுதியிருப்பாரு. சூப்பரான பாடல்ல. கேட்கும் போதே எனக்கு பேசும்போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கேட்கும் போதும் அதே சந்தோஷம் உங்களுக்கு வரும்னு நான் நம்புறேன். அதே சந்தோஷத்தோட இந்த பாட்டை கேளுங்க. சந்தோஷம் இன்னும் பல மடங்காகும். வணக்கம்.
ராகங்கள் தாளங்கள் நூறு, ராஜா உன் பேர் சொல்லும் பாரு.